Welcome to Banumathyguru kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபுல் ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய முளைக்கட்டின பயிர். ஒரு பயிர் கிடையாது, மூணு பயிர். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு மூணு இருக்குது. இதில் பாசி பயிர் இருக்குது, கடலை இருக்குது, அதுக்கப்புறமா கொள்ளு. இது எல்லாமே முளைக்கட்டி வச்சுருக்கேன். எவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. sprouts வந்து நம்மளுக்கு பொதுவாக எல்லாருக்கும் ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் பாருங்கள். இது சக நம்மளுக்கு கூடுதலான ப்ரோட்டீன் இருக்கிற ஒரு பெஸ்ட்டு ரெசிபி வந்து இன்றைக்கி வந்து ஒரு கிரேவி நம்ம சாப்பாட்டுக்கு செஞ்சு கூடிய ஒரு குழம்பு வகை வந்து இப்போ காமிக்க போகிறேன் நான். அதுக்கு வந்து நல்லா இந்த மாதிரி எடுத்துகிட்ருக்கேன். இது நம்ம இது வந்து ஒரு நாலு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம இப்போ ஜாரில் போட்டுக்க போகிறோம். இப்போது வந்து ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிடலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் பட்டை, கொஞ்சம் லவங்கம், இது வந்து இஞ்சி, கொஞ்சம் இஞ்சி துண்டு, கொஞ்சம் பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, இது வந்து தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு கப்பு தேங்காய் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கப்பு தேங்காவும் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான மசாலா தூள் வந்து இது வந்து நம்ம இது பாருங்கள், இது வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், இதை வந்து நம்ம வந்து அதிலே கூட நம்ம போடலாம். இதிலே சேர்த்து அரைச்சிட்டோம்னா எல்லாம் நல்லா இருக்கும். பாருங்கள், மிளகாத்தூளும் மல்லித்தூளும், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனுனாக்கா மல்லித்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன், இதையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை நல்லா நைஸாக ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பற்ற வச்சுக்கலாங்க. இப்போ குக்கர் வச்சு நான் வந்து அப்படியே தான் எல்லாத்தையும் செய்ய போகிறேன். நம்ம தனித்தனியாக செய்யும்போது பயிரை தனியாக வேக வைக்கும்போது லேட் ஆகும். அதனால நம்ம வந்து இது இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இதில் கடுகு வெடிக்குது. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி இதுலேயும் போடலாம், நம்ம மசாலா சேர்த்து அரைக்கும் போதும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் கடுகு வெடிக்கட்டும். வெடிக்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஸ்ப ஸ்ப்ரவுட்ஸோட முளைக்கட்டிய தானியத்தோட கொஞ்சம் உருளைக்கிழங்கு பாருங்கள், உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கத்திரிக்காவும், இது ரெண்டும் போட்டு செஞ்சாக்க சூப்பராக இருக்கும். சப்போஸ் காய் இல்லைன்ற பட்சத்தில் அப்படியே கூட செய்யலாம். போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட்டு. இப்போ நான் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் இதுக்கு கட் பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், இப்போ தான் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி அப்படியே ஆட் பண்ண போகிறேன். இப்போ வந்து இதில் கடுகு வெடிச்சாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டாச்சு. ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ் இதில் ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் இதில் சேர்த்தாச்சு. சும்மா ஒரு வதக்க வதக்கிட்டு ஒரே நிமிஷம் வதக்கிட்டு இதுக்கு உண்டான கிரேவியை வந்து அரைச்சி வச்சுருக்கோம், மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இது வந்து ஒன்று எண்ணெயில் வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இது மிக்சி ஜாரில் கொஞ்சம் நிறைய இருக்குது, இதையும் சேர்த்து ஆட் பண்ணிடலாம். நல்லா ஜம்முன்னு இருக்குது பார்க்கவே. இப்போது ஸ்டவ் கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். இப்போ வந்து மசாலாவையும் பச்சையாக தான் எல்லாம் அரைச்சிருக்கோம், அதனால் எண்ணெயில் வந்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு நிமிஷம் அந்த ம எண்ணெயில் வந்து இந்த மசாலா கொதித்த உடனே பண்ணினாக்க அந்த வெங்காயம் நம்ம தக்காளி இதெல்லாம் பச்சையாக போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த சமயத்தில் என்ன பண்ணலான்னாக்க கொஞ்சம் இந்த பயிர் வகையெல்லாம் ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இது இப்போது அருமையாக இருக்கும் இந்த முளை கட்டின பயிர் குழம்பு. பாருங்கள், இதெல்லாம் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போது சரிங்களா, எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த இது வந்து கர்நாடகாவில் ரொம்ப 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 ஃபேமஸ் கால் சாறு அப்படின்வாங்க. கால்னாவே பயிர் வகை. நம்ம இதில் இன்னும் என்னெல்லாம் முளை கட்ட முடியுமோ அதெல்லாம் முளை கட்டி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகம், ஹெல்த்தி. இப்போ வந்து இதில் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு கெட்டி இருந்தால் நல்லா இருக்காது. அது வந்து டேஸ்ட் வந்து ஒரு அளவுக்கு குழம்பு மாதிரி தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, நம்ம கூட்டு வகை மாதிரி கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இது தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம குக்கரை போட்டு மூடி வைக்கலாம். இது மூடி போட்டு வச்சிடலாம். அருமையாக ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு எவ் எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அது நம்மளோட விருப்பம்தான். ஏன்னா உப்பு கூட அதே மாதிரி நம்மளுக்கு உப்பு தா கரெக்டாக இருக்கும், சில பேருக்கு பிடிக்கும், கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் பிடிக்கும். அதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட பொறுத்து நம்ம சேர்த்துக்கலாம்.
இது பார்த்திங்களா அருமையாக இருக்கா? இப்போ கிழங்கு, இது உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பயிர் வகை, மசாலா எல்லாமே இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இது வந்து லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாலு விசில் விட்டு ஸ்டீம் அடங்கியாச்சு. இப்போ எடுக்கலாம். வாவ், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். அப்படின்னு கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. அருமையாக ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரமெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் போடுறேன் பாருங்கள். அந்த ம இதெல்லாம் முளை கட்டிய தானியமெல்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா வெந்திருக்கு. அந்த இதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எப்படி இதெல்லாம் ரொம்ப அதாவது எல்லாத்தையும் விட வந்து திரும்ப திரும்ப டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா முளைக்கட்டிய தானியங்கள் சாப்பிடுங்க அப்படின்றாங்க. நம்ம சுண்டலே ச ரொம்பவும் நல்லது தான். இப்போ வந்து சுண்டலுக்கு ஒரு நாள் வந்து சேஞ்சாக இதையும் நம்ம செஞ்சும் போது சாப்பாட்டுக்கு பிசையும் போது எல்லோரும் நல்லா சாப்பிட்லாம், குழந்தைங்களும். இது வந்து இது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுமே எல்லாருமே பெ பெரியவங்களும் எல்லாம் விரும்பி சாப்பிட்லாம். அதாவது சுண்டல் வந்து சில பேருக்கு குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தீங்கன்னா ஐயோ சுண்டலா அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா, நிறைய பேர் வீட்டில் இது நடக்கும். ஆனால் அது வந்து புரிஞ்சுக்கிட்டவங்க அது ஹெல்த்தின்னு அது வந்து இது பண்ணுறவங்க பெரியவங்க தான் விரும்பி சாப்பிட்றோம். ஆனால் சின்ன குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றது இல்லை. இந்த மாதிரி நீங்கள் முளை கட்டி இதை மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பாட்டுக்கு செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இது பாருங்கள், உங்களுக்கே தெரியும், சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம இது வந்து எல்லாமே மசாலாலாம் அரைச்சி போட்டு பண்ணியிருக்கிறதுனால இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். பிரமா சப்பாத்திக்கு சொன்னீங்கன்னா பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து இன்னொரு ரூல்ஸ் வந்திருக்கு யூடியூப்பில். அது வந்து நீங்கள் வந்து லைக்கை வந்து கண்டிப்பாக அது வந்து லைக்கை லைக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஹைப்புன்ற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஹைப்பையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் தான் எனக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் அந்த லைக்கை லைக் பண்ணிவிட்டு நீங்கள் அது ஒரு ஹைப் பண்ணுற ஆப்ஷன் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்டார் ஒன்று வரும். அது வந்து எனக்கு வந்து ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதனால் ப்ளீஸ் வந்து நீங்கள் எல்லாருமே அதை வந்து லைக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒன்றும் ஒரு ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டர் இல்லை குழந்தைங்களா இருந்தால் அம்மா கூட வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். இது கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்ச வீடியோ. Thanks for வாட்சிங்.